இதுதான் ரூமா சிஸ்டர்? ஆமாம், அப்படியே கொஞ்சம் மெதுவாக எந்திரிச்சு உட்காருங்க. பெயினாக இருக்குது சிஸ்டர். பயப்படாதீங்க, மெதுவாக உட்காருங்க. ஆ ஓகே, பயப்படாமல் உட்காருங்க. ஈவினிங் வாக்கிங் கூட ஸ்டார்ட் பண்ணணும். வாக்கிங்கா? ரொம்ப பெயினாக இருக்கே சிஸ்டர். அப்போ தான் சீக்கிரம் ரெக்கவரி ஆகும். எக்ஸசைஸ்லாம் கூட நிறையா இருக்குது. வாக்கிங்க்கே பயப்படுறீங்க, மெதுவாக உட்காருங்க. என் ஹஸ்பண்டையும் என் பொண்ணையும் கொஞ்சம் வர சொல்கிறீங்களா சிஸ்டர்? டெலிவரி ஆனதுலேருந்து இன்னும் யாரையுமே நான் பார்க்கல. நான் போய் சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் படுங்க. Okay sister. இந்த வார்ட்லேயே நீங்கள் ரெண்டு பேர் தான் இன்னும் தூங்காமல் அழுதுகிட்டே இருக்கிறீங்க. கொஞ்ச நேரமாவது ரெண்டு பேரும் தூங்குறீங்களா? டேய் செல்ல குட்டிகளா, ஏன் ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருக்கீங்க? ரெண்டு பேர்த்துக்கும் வயிறு நிறைஞ்சு தானே இருக்குது, ஏன் அழுதுகிட்டே இருக்காங்க? நான் லைட்டாக ஆட்டி விட்டுட்டே இருக்கேன். ரெண்டு பேரும் சமத்தா தூங்குறீங்களா? அப்பாடா, நல்லா தூங்கிட்டாங்க. அம்மாவும் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். என்ன அதுக்குள்ளே ரெண்டு பேரும் தூங்கிட்டீங்க? உங்களுக்காக பாலெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். சரி போய் உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வரேன். நிஜமாக தான் தூங்கிட்டீங்களா? ஆமாம், தூங்கிட்டாங்க.
ரெண்டு பேரும் தூங்கிட்டீங்களா? டேய், உடம்பு எப்படிடா இருக்கு இப்போ?
மெதுவாக பேசுங்க, இப்போ தான் தூங்குறாங்க.
ஆமாம் ஆமாம், நர்ஸு சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்களாம்மா.
ஆமாம் லியா, எல்லோரும் எங்கேங்க?
ஆமாம், அதை ஏன் கேட்குற? லியா ஒரே அடம், குட்டீஸை இன்னைக்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்ட்டு. அதான் சமாதானப்படுத்த எல்லாம் கடை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ரொம்ப டயர்டாக இருக்க, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் பண்ணு, நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
ஆ சரிங்க.
மம்மி, நான் வந்துட்டேன்.
என்னாச்சு? என்ன குழந்தைங்க திடீர்னு எழுந்திரிச்சிட்டாங்க? என்னங்க?
லியா உன்ன சரி சரி, அழுகாதீங்கடா, அழுகாதீங்க. இப்போ தாண்டா ரெண்டு பேரும் நல்லா தூங்கினாங்க, அதுக்குள்ளே எழுப்பி விட்டுட்ட உன்னை.
உங்க டாடி, நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துக்கிறேன். ஆ, அழகா அழுதிட்டு இருக்கீங்க. மம்மி, மம்மி எப்படி இருக்கீங்க?